நெல்லித்தோப்பு தொகுதியில் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாஜக தலைவர் செல்வ கணபதி எம்பி முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆசிருடன் சிறப்பாக நெல்லித்தோப்பு பாஜக தொகுதி தலைவர் விஜயராஜ் ஏற்பாட்டில் நெல்லித்தோப்பு சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. பாரத பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை காண நெல்லித்தோப்பு தொகுதியில் ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். டிடி தொலைக்காட்சி மூலம் பெரிய எல்இடி ஸ்கிரீன் அமைத்து நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் காணும் வகையில் உரை நிகழ்த்தினார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், குஜராத் முதல்வர், மகாராஷ்டிரா முதல்வர், ஹரியானா முதல்வர் ஆகியோர் நேரலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். எம்பி செல்வ கணபதிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்களுக்கும் பாஜக தொகுதி தலைவர் மலர்தூவி சால்வை அணிவித்து வரவேற்றார். மனதின் குரல் நிகழ்ச்சியை விழிப்புணர்வுடன் கூடிய வாசகங்கள் அடங்கிய வளைவுள்ள கட் அவுட் வைத்து பொதுமக்களின் பாராட்டை பெற்றார் தொகுதி தலைவர் விஜயராஜ். நெல்லித்தோப்பு தொகுதியில் பாஜக கட்சியை வளர்ச்சியடைய செய்ய சட்டமன்ற உறுப்பினர்களோடு சிறப்பாக செயல்படும் தொகுதி தலைவர் விஜயராஜ்க்கு எம்பி செல்வ கணபதியும் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் மனதின் குரல் நிர்வாக பொறுப்பாளர் வெற்றி செல்வம், பாஜக மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள்.